சிறப்பு விருந்தினராக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று மாலை சிரச நத்தார் வலயத்தை பார்வையிட வருகை தந்திருந்தார்.
நத்தார் வலயத்திற்கு இன்று மாலை வருகை தந்திருந்த ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் வரவேற்றனர்.
මුළු ලෝකේ ජීවත් වෙන සමස්ත ජනගහනයෙන් අති බහුතරයක්
முழு உலகத்திலும் வாழும் மக்களில் அதிகமானோர் கிறிஸ்தவ மற்றும் கத்தோலிக்க பக்தர்களே. முழு உலக வாழ் மக்களும் கௌரவத்துடன் கொண்டாடும் இந்த நத்தார் பண்டிகையினூடாக இயேசு கிறிஸ்து எதிர்பார்த்த அன்பு, கௌரவம், பாசம் போன்றவற்றை அனைவருடனும் பகிர்ந்து கொள்வதே எதிர்பார்க்கப்படுகின்றது. எமது நாட்டில் உள்ள சகல இனத்தவர்களிடையேயும் அன்பு, சமாதானம் என்பவற்றினூடாக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இது சிறந்த சந்தர்ப்பமாக அமையும். அது மாத்திரமன்றி சிரச இந்த ஏற்பாட்டை செய்ததினூடாக உலகத்துக்கு நல்ல செய்தி ஒன்று எடுத்துச் செல்லப்படுகின்றது. பிறந்திருக்கும் இந்த நத்தார் பண்டிகை நம் அனைவருக்கும் சமாதானத்தை கொண்டு வந்து சேர்க்கும் பண்டிகையாக அமையட்டும் என பிரார்த்திக்கின்றேன்.
සාමකාමී සෙනෙහබර දයාන්විත සමාජයක් ගොඩනැගේවා කියලා ආශිර්වාද කරනවා.